உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் வவுனியா மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பண்டாரிக்குளம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை பார்த்த வண்ணம் இருக்கிறீர்கள். குறிப்பாகவே நான் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே கூறியிருக்க வேண்டும் பண்டாரிக்குளம் என்று பேர் வருவதற்கான காரணம். ஏனான் சொல்லல இப்ப சொல்லணும்டா, குளத்துக்கு அந்த பண்டாரி குளத்துக்கு அருகில் நின்று சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த குளத்துக்கு பக்கத்துல தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த குளத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஊரை பொறுத்த மட்டிலும் பண்டாரி குளம் என்று பெயர் வருவதற்கான காரணம், முன்னைய காலங்களில் பண்டாரியர்கள், அதாவது பூமாலை கட்டுபவர்கள் அதிக அளவிலானோர் இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து வந்ததால் இந்த பிரதேசத்துக்கு பண்டாரி குளம் என்று பெயர் சூட்டப்பட்டதாக இங்கிருக்கக்கூடிய மக்களால் கூறி எங்களால் அறியக்கூடியதாக இருக்கிறது. அவற்றைத்தான் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த குளத்தை பொறுத்த மட்டில் இப்பொழுது பார்த்தீர்களாக இருந்தால் கொஞ்சம் வெயில் காலம் என்றதால தண்ணி கொஞ்சம் வற்றியில நிலையில காணப்படுகிறது. இனி வருகின்ற மாரி காலத்துக்கு இந்த குளம் முற்றுமுழுதாக நிரம்பி வழிந்தோடக்கூடிய வண்ணம் அணைக்கட்டுகளும் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மணல்களாலும் கிரவல்களாலும் இந்த அணைகள் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. முற்றுமுழுதாக கட்டப்படவில்லை, சாதாரண ஒரு தரத்திலே இந்த அணைகள் வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த குளத்தை சூழ பார்த்தீர்களாக இருந்தால் தெரியும், அந்த குளத்தோடு ஒத்ததாக ஆலயங்கள் இருக்கிறது, அதே நேரத்தில் வீடுகளும் இருக்கிறது, போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி சாலைகளும் இருக்கிறது. எனவே இந்த குளத்தை பொறுத்த மட்டில் பெருமளவிலானோருக்கு நிறைய பயன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய இன்னும் பல விடயங்களை பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவிலானவர்கள் விவசாயிகளாகவும் விவசாயத்தை மேற்கொள்கிறவர்களாகவும் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் சிறுதானிய விவசாயங்களை மேற்கொள்பவர்கள் சுமார் அறுநூறு பேர் இருக்கிறதாகவும், அல்லது பெருதானிய விவசாயங்களை மேற்கொள்கிறவர்கள் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது பேருக்கு கிட்ட இந்த பிரதேசத்தில் இருக்கிறதாகவும் கூறி அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஆக மொத்தத்துல பெருமளவான தொழில் இங்கே விவசாயமாக கருதப்படுகிறது. எல்லா விதமான விவசாயங்களும் இந்த பிரதேசத்திலிருந்து உற்பத்தியாகி ஏற்றுமதி செய்யப்பட்டு அவர் அவர்களுக்கு ஏதுவான ஊதியங்களையும் பெறக்கூடியதாக இருக்கிறது. எனவே விவசாயம் சம்பந்தமான விடயங்களையும் உங்களுக்கு நிகழ்ச்சியின் வாயிலாக காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.